Friends, welcome back to our yummy recipes. இன்றைக்கி இந்த வீடியோவில் ஒரு ஸ்பெஷலான gulab jamun recipe. இது home made gulab jamun recipe தான். இதுக்கு எந்த மாதிரி ரெடிமேட் மிக்ஸு எதுவுமே யூஸ் பண்ணாமல் வீட்டுக்குள்ளே இருக்கிற பொருள் வச்சு ஒரு tasty gulab jamun தான் பண்ண போகிறோம். இந்த ரெசிபிக்காக நம்ம எங்கெங்கேயோ எது போய் வாங்க வேண்டியது அவசியமே இல்லை. வீட்டுக்குள்ளே இருக்கிற பொருளை வச்சு நம்ம எல்லாத்துக்காக இந்த ரெசிபி தான். இத்தனை நாளும் நம்ம கேக் வீடியோஸ் அதே மாதிரி ஷார்ட் வீடியோஸ்லாம் ரெசிபிஸ் எல்லாமே ஷேர் பண்ணிகிட்டு இருந்தோம். இன்றைக்கி வந்து நம்ம விநாயகர் சதுர்த்திக்காக ஒரு ஸ்பெஷல் gulab jamun ரெசிபி தான் பண்ண போகிறோம். ரொம்ப சிம்பிளான்னு சொல்லலாம். நீங்களும் கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கள். இதுக்கு வந்து நிறைய பொருள் எதுவுமே தேவைப்படாது. வீட்டுக்குள்ளே இருக்கிற பொருளே போதும். நிறைய பேர் வந்து இந்த கொல்கட்டா அதே மாதிரி சுண்டல் செய்வாங்க. இன்றைக்கி வந்து ஒரு ஸ்பெஷலாக நம்ம இந்த இந்த gulab jamun உங்கள்கிட்ட ஷேர் பண்ண போகிறேன். இந்த மாதிரி நிறைய வீடியோஸ் வந்து அடுத்தடுத்தா வரப்போகிற வீடியோஸில் வந்துகிட்டே இருக்கும். சிம்பிளாக பர்ஃபெக்டாக எப்படி பண்ணுறதுன்னு உங்களுக்கு இன்னும் ஈஸியாக சொல்ல காமிக்க போகிறேன். நம்ம சேனல் பிடிச்சிருந்துச்சுன்னா கண்டிப்பாக லைக் பண்ணி ஷேர் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த ரெசிபி நீங்களும் கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கள். பாருங்கள் நம்ம gulab jamun எந்தளவுக்கு ஸ்ட்ரக்சர் பாருங்கள், எந்தளவுக்கு ஸ்மூத்தாக சாஃப்டாக இருந்துச்சுன்னு. நிறைய பேர்த்துக்கு நீங்கள் இந்த மாதிரி ரெசிபி பண்ணி கொடுத்தீங்கன்னா அவங்க இது ரெடிமேடாக இல்லைன்னா வீட்டில் செஞ்சு தான் கண்டுபிடிக்கவே முடியாது. அந்தளவுக்கு tasty இருக்கும். இது எப்படி பண்ணுறது என்ன பண்ணுறதுன்னு பார்க்கலாம். இந்த gulab jamun பண்ணுறதுக்கு வீட்டுக்குள்ளே பொருளே போதும்னு சொன் சொல்லியிருக்கு. அது என்ன எப்படி எதுன்னு பார்க்கலாம். முதல்ல வந்து வெள்ளை ரவை எடுத்துக்கோங்க. எந்த வெள்ளை ரவான்னு பரவாயில்ல. மிக்ஸி ஜாரில் போ ஊற்றிக்கோங்க. நீங்கள் எந்த கப் எடுக்கிறீங்களோ அதே கப் அளவு பார்த்துக்கோங்க. ஒரு கப் ரவை எடுத்துனீங்கன்னா ஒரு ஹாஃப் கப் அளவுக்கு மைதா போட்டுக்கோங்க. இன்கேஸ் மைதா சேராதங்கிறவங்க ஒரு ரெண்டு ஸ்பூன் மைதா போட்டாவே போதும். நிறைய தேவையே இல்லை. ஹாஃப் கப்பு தேவையில்லை, ரெண்டு ஸ்பூன் மைதா போதும். அதுக்கப்புறம் மூணு டீஸ்பூன் அளவுக்கு மில்க் பவுடரும் சேர்த்துக்கோங்க. இன்கேஸ் மில்க் பவுடர் அவைலபிலிட்டியில் இல்லைனாலும் வெறும் ரவை வச்சே பண்ணிக்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. இது வந்து ரொம்ப சிம்பிளான ரெசிபி தான். இதில் வந்து நிறைய டிப்ஸு ட்ரிக்ஸு இருக்குது, கண்டிப்பாக ஃபாலோ பண்ணிக்கோங்க. இது அதுக்கப்புறமா நீங்கள் இன்னும் ஈஸியாக பண்ணிக்கலாம். இது வந்து நல்லா மிக்ஸி ஜாரில் நல்லா பவுடராக அரைச்சிக்கோங்க. இந்த பவுடர் வந்து நீங்கள் எந்த அளவுக்கு சாஃப்டாக பண்ணுவீங்களோ அந்த அளவுக்கு இந்த குலாப்ஜாம் ஸ்ட்ரக்சர் வந்து நல்லாயிருக்கும். அதுக்கப்புறமா நீங்கள் அந்த மாவு தனியாக வச்சுக்கோங்க. ஒரு பேன் எடுத்துக்கோங்க. இது வந்து ஸ்டவ் மே ஸ்டவ் ஆன் பண்ணிக்கோங்க. அதில் வந்து மூணு மூணு கப் அளவுக்கு நீங்கள் எந்த கப் எடுக்கிறீங்களோ அதே கப் அளவுக்கு மூணு கப் அளவுக்கு சர்க்கரை போட்டு அதே மூணு கப் அளவில் தண்ணியை ஊற்றிக்கோங்க. தண்ணியை ஊற்றிட்டு நீங்கள் நல்லா கரைஞ்ச வரைக்கும் நீங்கள் மிக்ஸ் பண்ணிகிட்டே இருக்கணும். அதே நீங்கள் அதை கொஞ்சம் மிக்ஸ் ஆன வரை நீங்கள் சிம்மில் வச்சுக்கோங்க. அதுக்கப்புறம் ஹை ஃப்ளேமில் வச்சாலும் ஒன்றும் பிரச்சனை இல்லை. இதை அப்படியே மிக்ஸ் பண்ணிகிட்டே வாங்க. கொஞ்சம் நேரம் அப்படியே கொதிக்க விடுங்க.
இந்த ரெசிபி வந்து நீங்கள் இதுவரை ட்ரை பண்ணிங்களா இல்லையான்னு தெரியல. இதுக்கு வந்து நம்ம ரெடிமேட் மாவு எதுவுமே தேவையில்லை. மாவு வந்து பர்ஃபெக்டாக வரணும், எப்படி வரணும்னு பார்க்கலாம். பாருங்கள், நான் கொஞ்சம் ஏலக்காய் தூள் போட்டிருக்கேன், இலாச்சி பவுடர்னு சொல்லுவாங்க. கொஞ்சம் அப்படியே மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இது வந்து பாருங்கள், உங்களுக்கு காமிக்கிறேன். ஒட்டணும், கையில் ஒட்டுற மாதிரி இருக்கணும். ரொம்ப நூல் மாதிரி வரக்கூடாது. வெறும் ஒட்டுற மாதிரி இருந்தாவே போதும். ரொம்ப நூல் மாதிரி இருந்துச்சுன்னா உங்களுக்கு பர்ஃபெக்டாக அந்த குலாப் ஜாமுனுக்குள்ளே இந்த பாவு வந்து போகாது. அது மேலே மேலே மட்டும்தான் இருக்கும். அது மட்டும் நீங்கள் கவனமாக பார்த்துக்கோங்க. இது வந்து ஹை ஃப்ளேமில் வச்சு நீங்கள் குக் பண்ணாலும் சரி, ஒன்றும் ப்ரா ப்ராப்ளம் இல்லை. இது பாருங்கள், நான் மறுபடியும் காமிக்கிறேன். அது வந்து அப்படி ஒட்டணும், கையில் ஒட்டினா தான், நூல் மாதிரி வரக்கூடாது. ஜஸ்ட்டு கை தொட்டாவே அது ஸ்டிக்கி ஸ்டிக்கியாக இருந்தாவே போதும். அந்த அளவுக்கு உங்களுக்கு பாவு ரெடி ஆயிடுச்சுனாவே போதும். நம்மளுக்கு ரெடி ஆயிடுச்சு பாருங்கள். மறுபடியும் பாருங்கள், அந்த அளவுக்கு இருந்தாவே போதும். ஸ்டிக்கியாக இருக்கணும். அது வந்து நூல் மாதிரி மறுபடியும் வரக்கூடாதுன்னு சொல்கிறேன். அது மட்டும் கவனமாக பார்த்துக்கோங்க. அப்போ தான் நம்மளோட gulab ஜாமுன் வந்து பர்ஃபெக்டாக வரும். இது தனியாக எடுத்து வச்சுக்கோங்க. இந்த பாவு ரெடி ஆயிடுச்சு. இப்போ வந்து அதே பேனில் நான் ரெண்டு நீங்கள் ஒரு கப் ரவை எடுத்திங்கன்னா ரெண்டு கப் அளவுக்கு பால் ஊற்றிக்கோங்க. நீங்கள் இந்த பால் வந்து நீங்கள் ஸ்டவ் ஆன் பண்ணாதீங்க. இந்த பால் ஊற்றும் போது ஸ்டவ் ஆன் பண்ணாமல் ரெண்டு கப் அளவுக்கு பால் ஊற்றிட்டு கொஞ்சம் நெய் சேர்த்துக்கோங்க. இது ஸ்டவ் ஆஃபில் தான் இருக்கணும், பார்த்துக்கோங்க, கவனமாக பார்த்துக்கோங்க. இந்த நம்ம அரைச்ச மாவை வந்து அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக மிக்ஸ் பண்ணிகிட்டே வாங்க. ஒட்டுக்கா மிக்ஸ் பண்ணி ஊற்றிடாதுங்க, ஏன்னா அங்கங்கே கட்டி கட்டி ஆயிரும். ஒரு விஸ்கர் வச்சு அப்படியே மிக்ஸ் பண்ணிகிட்டே வாங்க. ஸ்டவ் மட்டும் ஆன் பண்ணிடாதுங்க இப்போவே. நீங்கள் அப்படியே மிக்ஸ் பண்ணிகிட்டே வாங்க. ஒரு கட்டி கட்டி இல்லாமல் அப்படியே மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இது இதில் வந்து நிறைய டிப்ஸ் இருக்குது, கொஞ்சம் கவனமாக பார்த்துக்கோங்க. நீங்கள் இது இது பர்ஃபெக்டாக பண்ணிங்கன்னா உங்களுக்கு வந்து gulab ஜாமுன் வந்து பர்ஃபெக்டாக வந்துடும். இப்போ வந்து ஸ்டவ் ஆன் ஆன் பண்ணிக்கோங்க. நல்லா மிக்ஸ் ஆனதுக்கப்புறம் தான் நீங்கள் ஸ்டவ் ஆன் பண்ணிக்கணும். பாருங்கள், ஆன் பண்ணதுக்கப்புறம் சிம்மில் தான் இருக்கணும். இந்த சிம்மில் இருக்கும்போதே பாருங்கள், நம்ம போட்ட மாவு வந்து ஸ்டிக்கி ஸ்டிக்கியாக வருது. இந்த டைமில் நீங்கள் விஸ்கர் மட்டும் தனியாக எடுத்துகிட்டு ஒரு இந்த மாதிரி கரண்டியோ இல்லை ஏதோ ஒன்று எடுத்துகிட்டு இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணிகிட்டே வாங்க. கொஞ்சம் இந்த மாதிரி நீங்கள் பேன் யூஸ் பண்ணும்போது அடியில் வந்து கொஞ்சம் கனமாக இருக்கணும். திக்காக இருக்கிற பேன் மட்டும் யூஸ் பண்ணிக்கோங்க. ஏன்னா அடியில் ஒட்டாமல் இருக்கிறதுக்கு தான். பாருங்கள், உங்களுக்கு காமிக்கிறது வந்து நீட்டாக காமிக்கிறேன். நீங்களும் கொஞ்சம் கவனமாக பார்த்துக்கோங்க. இந்த மாதிரி கட்டி கட்டியாக இல்லாமல் பார்த்துக்கோங்க. சிம்மில் தான் இருக்கணும். இப்படி உருண்டை இல்லாமல் மிக்ஸ் பண்ணிக்கோங்க. எந்த அளவுக்கு வரணும்னு நினச்சி பார்க்குறேன், காமிக்கிறேன். பாருங்கள், இந்த மாதிரி வரணும். நல்லா திக்காகும். அந்த சிம்லேயே வச்சு பண்ணிங்கன்னா இந்த மாதிரி திக்காகும். இது ரொம்ப ஹீட்டாக இருக்கும், ஹீட்டாக இருக்கும். பார்த்துட்டு நீங்கள் தனியாக எடுத்து வச்சுக்கோங்க. இது வந்து கொஞ்சம் லைட்டாக ஆறணும், ரொம்ப ஆறக்கூடாது. அந்த டைமில் நீங்கள் தனியாக எடுத்து வச்சு ஒரு டேபிள் டாப்லேயோ இல்லை உங்களுக்கு எப்படி கம்ஃபர்ட்டாக இருக்குமோ அந்த நான் அந்த மாதிரி இடத்துல போட்டு நம்ம பரோட்டாக்கு மாவு பிசைஞ்ச மாதிரி பிசையணும். இது வந்து ரவை கையில் தெரியக்கூடாது, அந்தளவுக்கு இருக்கணும். அதனால தான் நீங்கள் மிக்சியில் போடும்போது நல்லா ஃபைன் பவுடராக பண்ணிக்கணும்னு சொல்லியிருக்கேன். பாருங்கள், கொஞ்சம் நெய் விட்டு நல்லா பிசையணும்.
பாருங்கள், கையோட அந்த மாதிரி கை தான் வச்சுட்டு நீங்கள் நல்லா பிசையணும். பாருங்கள், அந்த மாதிரி பிசைஞ்சதுக்கப்புறமா நீங்கள் உங்களுக்கு பர்ஃபெக்டான gulab jamun வந்து கையில் கிடைக்கும். அது நீங்கள் பார்த்துக்கோங்க. நல்லா ஒரு அஞ்சு நிமிஷம் பட் அஞ்சு நிமிஷம் மட்டும் நீங்கள் மிக்ஸ் பண்ணிகிட்டே வரணும். அந்த மாதிரி எனக்கு வந்து நல்லா சாஃப்டாக வந்துச்சு. இப்போ வந்து கொஞ்சம் லைட்டாக ஹீட்டாக இருக்கும், அது ஒன்றும் பிரச்சனை இல்லை, அப்படி இருக்கணும். இந்த மாதிரி உங்களுக்கு பால் பாலாக வேணும், ஈ ஈவனாக வேணும்னு நினச்சிங்கன்னா உங்களுக்கு ஒரு ஸ்பூன் அளவு எடுத்துக்கோங்க. இல்லைன்னா நான் எப்படி இருந்தாலும் பரவாயில்லன்னு நினச்சிங்கன்னா சும்மா அப்படியே கையில் எடுத்துக்கோங்க. கொஞ்சம் நெய் கையில் தொட் தொட்டுக்கோங்க, ஏன்னா அந்த உருண்டை வந்து ஒட்டாமல் இருக்கிறதுக்கு தான். பாருங்கள், நான் உங்களுக்கு காமிக்கிறேன். இதையும் ரொம்ப இம்பார்ட்டெண்ட் தான். கொஞ்சம் நெய் எக்ஸ்ட்ரா ஆயிடுச்சு, அதனால தான் உங்களுக்கு பால் வந்து நான் பண்ண முடியல. கொஞ்சம் லைட்டாக தடவிக்கோங்க போதும். இப்போ வந்து உங்களுக்கு ரவுண்ட் ஷேப் வரணும்னு நினச்சிங்கன்னா தம் ஃபிங்கர் பாருங்கள், நான் எப்படி மடித்து வைக்கிறேன்னு. தம் ஃபிங்கர் மட்டும் மறுபடியும் காமிக்கிறேன் பாருங்கள். அந்த தம் ஃபிங்கர் நம்ம உருண்டை சுடும்போது நீங்கள் சப்பாத்தி ஆகட்டும் எதுக்காக இருந்தாலும் அந்த உருண்டை சுடும்போது தம் ஃபிங்கர் மட்டும் மடிக்கணும். பாருங்கள், இந்த உருண்டை வந்து ரொம்ப சாஃப்டாக வரணும், எங்கேயும் கிராக்ஸ் தெரியக்கூடாது, அந்தளவுக்கு உருண்டை வரணும். பாருங்கள், தம் ஃபிங்கர் எப்படி வச்சுருக்கேன்னு அந்த மாதிரி வைக்கணும். நல்லா அமர்த்தி தான் நீங்கள் முதல்ல முதல்ல உருண்டை சுடும்போது நல்லா அமர்த்தணும். அதுக்கப்புறம் தான் ரவுண்ட் ஷேப் கொண்டு வரணும். ரெண்டு கையில் வச்சு நல்லா அமுத்ததுக்கப்புறமா நீங்கள் இந்த ரவுண்ட் ஷேப் கொண்டு வரணும். உங்களுக்கு மறுபடியும் காமிக்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ். இந்த டிப்ஸ் நான் ஏன் மறுபடியும் மறுபடியும் சொல்கிறேன்னு நினச்சிங்கன்னா, இந்த நம்மளுக்கு gulab jamun வந்து நம்ம ரெடிமேட் மாவு வாங்கினாலுமே நம்மளுக்கு கிராக்ஸ் வந்துகிட்டே இருக்கும். அப்படி வராமல் இருக்கிறதுக்கு இந்த மாதிரி டிப்ஸ் கண்டிப்பாக ஃபாலோ பண்ணணும். அது இல்லாமல் நம்ம எந்த மாதிரி ரெடிமேட் மாவும் யூஸ் பண்ணுறது கிடையாது. ஆனாலுமே நமக்கு இந்த பர்ஃபெக்டான gulab jamun வந்து கையில் கிடைக்கும். இந்த மாதிரி டிப்ஸ் நீங்கள் கண்டிப்பாக ஃபாலோ பண்ணணும். பாருங்கள், உங்களுக்கு காமிக்கிறேன் பாருங்கள். அமித்து அமித்து தான் பாருங்கள் எந்தளவுக்கு சாஃப்டாக வந்துச்சுன்னு, எங்கேயும் சின்ன கிராக்ஸுமே எதுவுமே இல்லாமல் வந்துச்சு. இந்த மாதிரி தான் நம்மளுக்கு gulab jamun மிக்ஸ் வந்தால் தான் உங்களுக்கு பர்ஃபெக்டாக வந்துடும். இதுக்கு பாருங்கள், எண்ணெய் வந்து சூடாகவே இல்லை, சூடு இருக்கவே கூடாது, ஜஸ்ட் ஹீட்டாக தான் இருக்கணும். சூடு இருந்துச்சுன்னா உங்களுக்கு ப கிராக்ஸ் வந்துடும். இந்த இங்கே டிப்ஸ் நிறைய டிப்ஸ் இருக்குது பாருங்கள். ஒரு உருண்டை போடுறதுக்கப்புறமா நீங்கள் ஒரு டூ செகண்ட்ஸ் வெயிட் பண்ணணும். ஏன்னா உருண்டை உருண்டை ஒட்டாமல் இருக்கிறதுக்கு தான் ஒரு உருண்டை போட்டு நீங்கள் டூ செகண்ட்ஸ் வெயிட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா இன்னொரு உருண்டை போட்டுகிட்டே வரணும். எங்கேயும் டச் பண்ணக்கூடாது. நான் கரண்டி வச்சுட்டு எங்கேயும் டச் பண்ணுறது கிடையாது. பாருங்கள், வெறும் எண்ணெய் மட்டும்தான் மூவ் பண்ணிகிட்ருக்கேன். அப்படியே மூவ் பண்ணிகிட்டே இருங்க. வெறும் எண்ணெய் மட்டும்தான் மூவ் பண்ணுங்கள், எங்கேயும் டச் பண்ணாதுங்க. அந்த எண்ணெய் மூவ் பண்ணும்போது அது குக் ஆகிட்டே வரும். அந்த உருண்டை வந்து கீழே ஒட்டாமல் அப்படியே மேல் தூக்கி தூக்கி வந்துடும் பாருங்கள். உங்களுக்கு காமிக்கிறேன், நீட்டாக தெரியுதுன்னு நினைக்கிறேன். இந்த gulab jamun ரெசிபி நீங்கள் கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கள். நீங்கள் செஞ்ச ரெசிபி நீங்களே நம்ப மாட்டீங்க, அந்த அளவுக்கு tasty யாகவும் இருக்கும், அந்த அளவுக்கு பர்ஃபெக்ட்னஸும் வந்துடும். ஏன்னா இப்போ வந்து ஒரு டைம் நீங்கள் பண்ணிங்கன்னா அடுத்தடுத்த வந்து நீங்கள் ரெடிமேட் மாவே வாங்க மாட்டீங்க, அந்தளவுக்கு பர்ஃபெக்டான ரெசிபி. அடுத்தடுத்த நம்ம வீடியோஸ்லாம் நம்ம சேனல்லாம் இன்னும் சிம்பிளான tasty யான ரெசிபிஸ் வந்துகிட்டே இருக்கும். அதே மாதிரி ஷார்ட் வீடியோஸ்லாம் நான் வந்து டெய்லி நம்ம சமைக்கிறதுக்கு என்னென்ன பொரியல், என்னென்ன குழம்பு, எந்த மாதிரி குழம்பு நல்லாயிருக்கும்னு சொல்லிட்டு ஈஸியான ரெசிபிஸும் ஷேர் பண்ணிகிட்ருக்கேன். அதே மாதிரி லாங் வீடியோஸ்லாம் கேக் ரெசிபிஸும் போட்டுட்ருக்கேன். உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். அடுத்தடுத்து இன்னும் உங்களுக்கு எந்த மாதிரி ரெசிபிஸ் வேணும்னா நான் பண்ணுறதுக்கு ரெடியாக இருக்குது. பாருங்கள், இந்த கரண்டி வச்சு எங்கேயும் நான் அந்த மா அந்த பால்ஸ் எங்கேயும் தொடலை, மேலே மட்டும் ஜஸ்ட் லைட்டாக ஒரு டச் மட்டும்தான் கொடுத்துட்ருக்கேன். ஏன்னா ஈவனாக குக் ஆகிறதுக்கு வேண்டி தான் ஜஸ்ட் நான் அப்படி தான் பண்ணிகிட்ருக்கேன். கரண்டி வச்சு மிக்ஸ் பண்ணுறதே கிடையாது. அந்த அப்படி தான் நீங்கள் இந்த மாதிரி டிப்ஸ் கண்டிப்பாக ஃபாலோ ஆகணும். ஃபாலோ ஃபாலோ ஆனால் தான் நீங்கள் இந்த மாதிரி பர்ஃபெக்டான gulab jamun ரெசிபி பர்ஃபெக்டாக பண்ண முடியும். இது ரொம்ப simple. நீங்கள் எதுக்குமே பயந்துக்காமல் நீங்கள் வீட்டுக்குள்ளே இருக்கிற ரவ்வை வச்சே பண்ணிக்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. இதுக்கு எந்த மாதிரி பொருட்கள் எக்ஸ்ட்ரா தேவையே தேவையில்லை. வெறும் பாலும் ரவ்வை இருந்தாவே போதும், நம்ம ஈஸியாக பண்ணிக்கலாம். ஆனால் இதில் இருக்கிற டிப்ஸ் மட்டும் நீங்கள் கண்டிப்பாக ஃபாலோ ஆகணும். பாருங்கள், எந்த அளவுக்கு கோல்ட் கோல்டன் ப்ரௌன் கலரில் வந்துச்சுன்னு. நம்ம ரெடிமேட் மாவு வாங்கி இந்த மாதிரி பண்ணாலுமே நம்மளுக்கு இந்த பர்ஃபெக்ட்னஸ் வராது. ஏன்னா கிராக்ஸு அந்த மாதிரி வந்துகிட்டே இருக்கும். பாருங்கள், இப்போ வந்து இந்த பாவு வந்து லைட்டு கை வச்சா லைட்டாக ஹீட்டாக இருக்கணும், அவ்வளோதான். அதுக்கு மேலே ஹீட்டாக இருந்துச்சுன்னா gulab jamun வந்து அதோட ஷேப்பு அதோட ஸ்ட்ரக்சர் மாறிடும். பாவு வந்து ஹீட்டாக இருக்கக்கூடாது. கை வச்சுனா லைட்டு லிட்டில் பிட் ஹீட் தெரியணும், அந்த அளவுக்கு இருந்தாவே போதும். ஒரு கப்பு ரவை வச்சு ஒரு எழுபது gulab jamun பண்ணிடலாம். நான் உங்களுக்கு காமிச்சேன் இந்த மீடியம் சைஸ் gulab jamun ஒரு எழுபதுலேருந்து எண்பது வரை ரெடி ஆகும். இன்னும் சின்னதாக வேணும்னு நினச்சிங்கன்னா ஒரு நூறு நூறு அந்த மாதிரி ரெடி ஆகும். உங்கள் மாவு எந்த அளவுக்கு நீங்கள் பால்ஸு எந்த ஷே எந்த அளவுக்கு வேணுமோ அந்த அளவுக்கு உங்களோட குவான்டிட்டி வந்து இன்க்ரீஸ் ஆகும். பாருங்கள், நம்ம குலாப் ஜாமுன்ஸ் வந்து எந்த அளவுக்கு பர்ஃபெக்டாக வந்துச்சுன்னு. நீங்கள் வெளியே வாங்கி பண்ணாலுமே எந்த அளவுக்கு பர்ஃபெக்ட்னஸ் வராது, கிராக்ஸ் வந்துகிட்டே இருக்கும். பாருங்கள், இதில் வந்து நீங்கள் கொஞ்சம் அந்த பாவில் வந்து கொஞ்சம் லெமன் ஜூஸு ரெண்டு ட்ராப்பு நீங்கள் குக் பண்ணும்போதே போட்டிங்கன்னா இது வந்து கிறிஸ்டல் கிறிஸ்டலாக வராமல் இருக்கும். பாருங்கள், எங்கள் சில்ட்ரன்ஸ் வந்து வெயிட் பண்ண முடியல அவங்களால. இன்கேஸ் நீங்கள் காலையில் பண்ணி நைட் சாப்பிட்லாம், நைட் பண்ணி காலையில் சாப்பிட்லாம். அந்த அளவுக்கு நீங்கள் அது வந்து ஸ்டோர் பண்ணி வைக்கணும். ஏன்னா அதில் வந்து பாவில் வந்து இந்த gulab jamun நல்லா டிப்பாகி இருக்கணும். ஒரு eleven hours ten hours minimum இருக்கணும். அப்போ தான் இந்த மாதிரி பர்ஃபெக்ட்னஸ் வந்துடும். அது வந்து உள்ளே போய் நல்லா சாஃப்டாகும். பிடிச்சா லைக் பண்ணி ஷேர் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அடுத்தடுத்த வீடியோஸ் வந்துகிட்டே இருக்கும்.